ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியோடு வாழ சில மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இருக்க போகிறது ஒரு வாழ்க்கைங்க. அடுத்த ஜென்மத்தில் பிறக்க போகிறோமோ இல்லையோ அது தெரியாது. இருக்கிற இந்த ஒரு லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்கிறதுக்கான சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம், நான் அனுபவித்தது, இப்போ என்னை நானே மாற்றிக்கிட்டேன். அந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமாக, மனசு ரொம்ப லேசாக ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சரி, இந்த விஷயத்தை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுத்தவங்க லைஃபோட உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணாதீங்க. அடுத்தவங்க வசதியாக இருக்காங்க, நம்மளால் வசதியாக இருக்க முடியல, அவங்க எப்படி இருக்காங்க, என்னால் இப்படி இருக்க முடியலையே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நினைக்கிறத விட்டுடுங்க. உங்களுக்கு கீழே எவ்வளவோ பேர் இருப்பாங்க, உங்களை மாதிரி இருக்க முடியலையே அப்படின்னு. அந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்காவது நல்லா இருக்கமே அப்படின்னு நினச்சிட்டு அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு கண்டிப்பாக ஒரு காலம் வருங்க. பழைய பாட்டில் கூட ஒரு லைன் இருக்குது, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, அதை நினச்சி வந்து நீ நிம்மதி நாடு அப்படின்னு சொல்லிட்டு. அது 100க்கு 100 உண்மை. ரீசெண்டாக தான் அந்த சாங் நான் கேட்டேன். அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது தப்பு கிடையாதுங்க. அவங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருப்பாங்க. ஈஸியாக யாரும் முன்னேற முடியாது, படிப்படியாக தான் முன்னேறி இருப்பாங்க. நீங்களும் உங்களோட ஆசையை அதையே யோசிச்சுட்டு அதுக்கான வேலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த நிலைமைக்கு வர முடியும். இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேங்க. ஒரு பணக்காரன் வந்து ஒரு ஏழையை பார்த்துட்டு, நன்றி கடவுளே நான் ஏழையாக இல்லை அப்படின்னாராம். அந்த ஏழை வந்து ஒரு பைத்தியக்காரனை பார்த்துட்டு, நன்றி கடவுளே நான் பைத்தியக்காரனாக இல்லை அப்படின்னாராம். ஒரு பைத்தியக்காரன் வந்து ஆம்புலன்ஸில் ஒரு பேஷண்ட் அழைச்சிட்டு போயிருக்காங்க. நன்றி கடவுளே என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வராமல் இருந்ததுக்கு அப்படின்னு சொன்னாராம். அந்த ஆம்புலன்ஸில் போனவர் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் பக்கத்து பெட்டில் ஒருத்தர் இறந்து கிடந்திருக்காரு. நன்றி கடவுளே நான் என்னை இன்னும் உயிரோட வச்சதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதுக்காக இந்த கதை சொன்னேன் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக இருந்துக்கணுங்க. அடுத்த ஜென்மத்தில் நம்ம பிறக்க போகிறோமோ இல்லையோ தெரியாது. கடவுள் கொடுத்துருக்கிற இந்த ஒரு லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. நம்ம இன்னும் உயிரோடு தானே இருக்கிறோம். இருக்கிறனால ரொம்ப சந்தோஷமாக அழகாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கான வேலையை நீங்கள் பாருங்கள். ஸோ தயவு செஞ்சு அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் அதோட விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக வாழுங்க. அதுக்கப்புறம் அடுத்தவங்க நம்மளை ஏதாவது தப்பாக பேசுகிறாங்க, குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட சந்தோஷம்தான் போகும். அவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளோட வேலை கிடையாது. அவங்க குறை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான்லாம் இதில் நிறைய பட்டிருக்கேங்க. அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்ட்டா, ஐயோ சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களேன்னு நினச்சிட்டு இருக்கோம். சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் நம்ம அதையே யோசிச்சு யோசிச்சு என்ன ஆகும்னா நம்மளோட அந்த நேரத்துக்கான நிம்மதி தான் போகும். ஸோ யார் என்ன சொன்னாலும் அவங்களா அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கண்டிப்பாக தெரியாது. அதனால் நான் வந்து 100% பர்ஃபெக்டாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களோட நிம்மதியை ரொம்பவே கெடுக்குங்க. இப்போ ஒரு விஷயம், ஒரு சமையலோ ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா நாளும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் வராது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வரும். ஒரு நாளைக்கு நல்லா வரும், ஒரு நாளைக்கு நல்லா வராது. நல்லா வர்ற அன்னைக்கு வந்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. நல்லா வரலையேன்னு சொல்லிட்டு அதையே நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால ஏதாவது நடக்க போகுதா? நடக்காது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் எல்லா நேரமும் வந்து பர்ஃபெக்டாக அமையவே அமையாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை பற்றி ஒரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டுருங்க. நானும் அந்த மாதிரிலாம் பண்ணின ஆள் தான். நான் நிறையவே மாற்றிக்கிட்டேங்க. அதனால் என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸு, நான் ஒரி பண்ணிக்கிறது எல்லாமே எனக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயங்க. என்னென்னா, அடுத்தவங்கள பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நான் நிறைய பட்டிருக்கேன். எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த கூட்டத்தில் நிற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நீங்கள் யாரை பற்றியும் எதுவும் பேசியிருக்கவே மாட்டீங்க. பட் அவங்க பேசிட்டு லாஸ்ட்டாக உங்கள் தலையில் வச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். சும்மா ஊம் போட்டுருக்கிறதுக்கே வந்து நம்ம பேசின மாதிரி ஆகிடும் அது. அதனால் என்ன ஆகும்னா, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளை தப்பாக நினச்சிருப்பாங்களோ, நம்ம எதுவுமே பண்ணலையே, எது இப்படி நினச்சிருப்பாங்களோ அப்படி நினச்சிருப்பாங்களோ, நம்ம பேசினதா நினச்சிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு மென்டல் டார்ச்சர் ஆகுங்க. இதெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி உள்ள ஆட்கள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்கள பற்றி ஏதோ ஒரு குறை சொல்கிறாங்க, அந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அப்படியே உங்கள் வீட்டு பக்கம் வந்துடுங்க. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சு ஓடி வர்ற மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேங்கிறதுனால நான் சொல்கிறேன். இதனால் உங்களோட நிம்மதி தான் போகும். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் இல்லாத மனுஷங்களே கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். எவ்வளோ வசதியாக இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு கஷ்டமே இருக்காதா, வசதியாக இருக்காங்களே அப்படின்னு கேட்போம். அவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். உடல் ஆரோக்கியமாகட்டும், வேறு ஒரு பிரச்சனையாகட்டும், எதுலேயோ ஒரு விஷயத்தில் கஷ்டம் இருக்க தான் செய்யும். இப்போ ஒன்றுமே காசு பணமே கிடையாது, ஆனால் வந்து அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இருப்பாங்க. ரொம்ப வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு உடல் நலத்தில் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும். ஸோ இதோட கம்பேர் பண்ணி பாருங்களேன், நம்மளுக்கு வந்து நல்லா தானே இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். முடிஞ்சு போன ஒரு விஷயத்த நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படுறதுனால அந்த முடிஞ்சு போன விஷயம் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்ற முடியாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நடந்து முடிஞ்ச விஷயத்த நினச்சி நினச்சி இப்போ இருக்கிற அந்த சந்தோஷத்தை ஏன் நமக்கு எடுத்துக்கணும்? இதை வந்து நான் நிறைய டைம் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடினா நான் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா, இது ஏன் இப்படி நடந்துச்சு, இப்படி நடந்திருக்கலாமோ, இந்த மனசு கஷ்டமாக போச்சு, இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டுட்டு பெணாத்திக்கிட்டே இருப்பாங்க என் மாமாட்ட. அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு, முடிஞ்சு போன விஷயம் வந்து இப்போ நீ கவலைப்படுறதுனால அது மாறப்போதா, முடிஞ்சது முடிஞ்சது தானே, அதனால் விட்டுடு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி மாற்றிடலாமோ, நம்ம எதையுமே மாற்ற முடியாதுங்க. நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பழமொழியோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சாகிற நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழ்கிற நாள் நரகமாயிடும் அப்படின்ட்டு. இது ஃப்யூச்சருக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃப்யூச்சரில் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ட்டு நம்ம மைண்டில் பண்ணுறதுனால இப்போ நம்ம வந்து இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், சந்தோஷமாக வாழ்கிறோம் தெரியுமா, அதுதான் நரகமாகும். ஸோ ஃப்யூச்சரை பற்றியும் யோசிக்காதீங்க, இதுக்கு முன்னாடி நடந்ததை பற்றியும் யோசிக்காதீங்க. இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, இந்த நிமிஷம் நம்மளுக்கு நிரந்தரம், அடுத்த நொடியே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. அப்படிங்கிறதுனால இருக்கிற இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். நானும் பண்ணின ஆள் தான். இப்போ நான் நிறையவே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்காக ஃப்யூச்சர் பற்றி எந்த பிளானுமே இல்லாமல் யோசிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஃப்யூச்சரை பற்றி ரொம்ப வந்து நம்மளுக்கே தெரியும், ரொம்ப இதை நினச்சாலே ஸ்ட்ரெஸ் ஆகும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன்.
எனக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுக்குறிய கடவுளே, எப்போ தான் சந்தோஷத்தை கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடவுள்கிட்ட கேட்போம்.
லைஃப்பில் வந்து சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். இது ரெண்டுத்தையுமே நம்ம சமாளித்து வந்து தான் ஆகணும். சந்தோஷமான விஷயம் வந்துச்சுன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்ல, துக்கமான விஷயம் வந்துச்சுன்னா உடனே மூச்சு தூக்கி வச்சுட்டு ஐயோ போச்சு லைஃபே இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு நினைக்கிறோம். நினைக்காம எது நடந்தாலும் நல்லதுக்கே, இது இப்போ இது நடக்குதா, ஒரு கெட்டது நடக்குதா, ஏதோ ஒரு நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மனசை அப்படியே சந்தோஷமாக மாற்றிக்கோங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இசிஜி எடுக்கிறத பார்த்துருக்கீங்களா? கீழே கீழே இருக்கும், அப்புறம் மேலே போகும், கீழே இருக்கும், மேலே போகும். அந்த மாதிரி தாங்க லைஃபு. எப்போவுமே ஒரே ஈவனாக இருக்காது. ஏற்றம் இருந்துச்சுன்னா இறக்கம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதுலேயே வந்து இசிஜியில் வந்து மேலே கீழே போயிட்டுருக்கு, ஓகே, ஒரே சீராக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம், ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி இசிஜியில் ஒரே ஈவனாக சீராக இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்? ஆளே காலி, அப்படி தான் ஆகும். ஸோ வந்து ஏற்றம் இறக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதை நினச்சி கவலைப்படாமல் இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.